ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ் மீடியம். அதாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் தமிழ் மீடியம் சேர்ற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றையோ மிக சொற்பமாக தான் இருக்குது. அதாவது இன்றைய பேரண்ட்ஸ் எல்லாமே வருமான கோட்டுக்கு கீழே இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, கடன் உடன் வாங்கியாச்சு தன்னோட குழந்தைகளை வந்து சிபிஎஸ்சிலையோ இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையோ தான் சேர்க்குறாங்க. ஏன் அப்படி சேர்க்கறது காரணம், ஒருவேளை தமிழை பேசுறதுக்கு வந்து அதை ஒரு இழுக்குன்னு நினச்சி ஒதுங்குறாங்களா, இல்லை தமிழ் வழி கல்வி கற்றுக்கிட்டா அந்த பையன் வந்து அடுத்த எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் போகும்போது அந்த பையன் வந்து வேற இடத்துல வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்கு கஷ்டப்படுவான்னு நினைக்கிறாங்களா? அப்போ வெளிநாடுகளில் மட்டும் எப்படி அவங்களோட தாய்மொழியை வந்து கல்வியில் முதன்மையாக வச்சிருக்காங்க? அதாவது அமெரிக்காவில் பிறந்த குழந்தைக்கு இங்கிலீஷ் மீடியம் தானே சேர்க்குறாங்க, ஏன்னா அவங்களோட லாங்குவேஜ் இங்கிலீஷில். சைனாவில் பிறந்த குழந்தைகள் சைனீஸில் தான் கற்றுக்கிடுது. இப்போ நம்ம பேசுகிற மொழியில் நம்ம பாடத்தை கற்றுக்கிட்டா தானே நம்மளால் ஈஸியாக அதை வந்து புரிதல் ஏற்படுத்த முடியும், நல்ல தெளிவாகவும் கற்றுக்க முடியும். அப்போ ஏன் நம்ம தமிழ் மீடியத்தில் நாட்டம் குறைவாக இருந்துச்சு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அறிஞர்கள் ஆகட்டும் எழுத்தாளர்கள் ஆகட்டும் சரி, எல்லாருமே தமிழை வந்து தமிழ் வழி கல்வி கற்றுக்கிட்டவங்க தான் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் ஏன் இங்கிலீஷ் மீடியத்தை படிக்கலை? அதாவது இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கணும்னா நம்மளோட கருத்துக்களையும் சேர்த்து பார்ப்போம். அதாவது என்னன்னா நம்மளோட பொது கருத்துக்கள், நம்ம பயணித்த காலத்தில் தமிழ் மீடியத்தில் எப்படி படித்தோம், பள்ளி நினைவுகளையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக பார்ப்போம். வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது தமிழ் மீடிய கல்வின்றது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்குது. இப்போ அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளை அனுப்புறது கிடையாது. காரணம் வந்து நிறைய வேற்று வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸாக இருக்காது, யூனிஃபார்ம் வந்து அவங்களுக்குலாம் ஷூ கிடையாது, ஸ்லிப்பர் போட்டு தான் அனுப்பணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஸ்பெஷாலிட்டி எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொன்று என்ன மெயினாக சொல்கிறாங்கன்னா, தமிழ் வழி கல்வியை கற்றுக் கொடுத்தா அந்த குழந்தைங்க இங்கிலீஷ்க்கு வந்து திண்டாடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் ஒரு பேச்சுகள் பொதுமக்கள் கிட்ட வெகுசனமாக எழுந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதுக்கு நம்ம அரசாங்கங்கள் எவ்வளோ முன்னெடுப்பில் எடுத்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வியோ அந்த அரசாங்கத்தால் ஏற்பட்ட ஸ்டேட் போர்டு சிலபஸை வந்து ஒரு நாலு டீமை வச்சு அவங்க கண்காணித்து என்னென்ன கொஸ்டின் கேட்கணும், எது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட், மற்ற சிலபஸ்லாம் எப்படி இருக்குன்னு அதுக்கேற்ற ஈடு இணையாக தான் போடுவாங்க. ஸோ இப்படி படித்த அறிஞர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து வருமானம் வந்து குறைவாக இருந்தாலும் இல்லை நான் இதில் போட மாட்டேன்னு போகிற பேரண்ட்ஸை ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே ஸ்கூல்களை வந்து சேர்ப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து எவ்வளவோ புக்ஸை ஃப்ரீயாக கொடுத்துருக்கு தமிழ் மீடியத்தில், அதாவது பேக்ஸை ஃப்ரீயாக கொடுத்துருக்கு, எண்ணற்ற விஷயங்களை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அரசாங்கம், ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு அவங்க போகிறதுக்கு ரீசன் என்ன, கல்வி வந்து அங்கே தான் சிறப்பாக இருக்கும்னு நினச்சி போகிறாங்க. இப்போ நம்மளோட ரூட் என்னன்னா, இப்போ நம்ம பேசுகிறது தமிழ், நம்மளோட வீடியோ பார்க்குறது தமிழ் ஆடியன்ஸ் தான் மேக்ஸிமம் இருப்பீங்க, அதாவது தமிழ் தெரிஞ்சவர்கள் தான் அதிகமாக இருப்பீங்க. ஸோ நான் பேசுகிறது உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்கு வந்து நம்ம தமிழில் பேசினா தான் புரிய முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே இதே இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா தமிழ் பார்க்குற ஆடியன்ஸ்க்குலாம் ஸ்கிப் பண்ணிடுவீங்களே, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மொழியில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நம்மளுக்கு பிடிச்ச மொழியில் ஒரு மொழியை கற்றுக்கிறது தானே ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கிலீஷே தமிழில் இதுக்கு இங்கிலீஷ்னா வாட்னா என்னென்னு அர்த்தம்னு நம்மளுடைய உதாரணத்துக்கு சொல்லிக் கொடுத்தா தானே புரியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இங்கிலீஷ்லேயே வாட்னா வாட்டுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா எப்படி புரியும் அப்படின்றது நம்மளோட கேள்வி. அதுக்கு மக்களாகிய நீங்களே நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம், அடுத்தது மெட்ரிக் இருக்குது. மெட்ரிக்ல என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, இங்கிலீஷை இங்கிலீஷ்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க, அவ்வளோதானே. அதாவது என்னன்னா இப்போ வந்து இதில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் இருக்கு. மெட்ரிக்ல போனோடனே என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சிலபஸ் எடுக்க சொல்லிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைகள் வந்து ஹிந்தியோ இது போன்ற விஷயங்களோ எடுத்துக்கும். அடுத்து C B S E state central board. Central board எது கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்களோட அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்க ஒர்க் பண்ணுற அங்கே ஒர்க் பண்ணுற அதிகாரிகள் வந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டா அங்கே அவங்க குழந்தைகளை வந்து எஜுகேஷன் சிஸ்டம் ஈஸியாக இருக்கணும். அதாவது ஹிந்தி போன்ற விஷயங்களோ இல்லை அவங்க என்ன படித்தாங்களோ மராட்டினா மராட்டி அந்த மாதிரி ஒரு செகண்ட் லாங்குவேஜோ தேர்ட் லாங்குவேஜோ இருக்கட்டும்ன்றதுக்காக தான் கண்டுபிடிச்சாங்கன்னு பெரிய பெரிய ஆளுங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட விஷயங்களில் சென்ட்ரல் போர்டில் அதாவது பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் நம்மளோட நாட்டம் அதிகமாகிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்கேஜிக்கே ப்ரீகேஜிக்கே லட்சக்கணக்கில் கட்டி சேர்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ரிக்டான எஜுகேஷன் ஐசிஎஸ்சி. அதாவது இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரெக்டாக அது வந்து ஒரு பெரிய ப்ரைவேட் செக்டார்கிட்ட கொடுத்துருச்சு. அது வந்து எப்படின்னா <clears throat> British காலத்திலே ஒரு மிஷினரி, அது மிஷினரி சார்ந்த இயக்கமாக வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஐசிஎஸ்சியில் படிக்கிற பசங்களுக்கு எப்படி இருக்கும், அப்போ சிபிஎஸ்சியிலே டஃப்பாக இருக்கும்போது ஐசிஎஸ்சி வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுவாங்க. அதாவது நிறைய விஷயங்களை ப்ராக்டிக்கலாக கல்வியை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எப்படின்னா இப்போ நம்ம ஒரு விஷயங்களை வந்து ஒரு புக்ஸ் ரிலேட்டடாக அதில் வர கொஸ்டினை மட்டும் கேட்குறத விட்டுட்டு அதையும் தாண்டி ஒரு ப்ராக்டிக்கலான விஷயத்தை அணுக ஆரம்பித்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல். இன்டர்நேஷ்னல்லாம் நம்மளுக்கு என்னன்னே புரியல, பேரண்ட்ஸே அதை க கற்றுட்டு வந்து தான் அதை சொல்லிக் கொடுக்கணும் போல. இப்படி தான் இன்றைக்கி எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் நம்மளும் படிச்சுட்டு தான் வந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் வழியை கல்வியை கற்றுக்கும் போது நம்ம அந்த கல்வியில் அவங்க என்ன நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை ஈஸியாக நம்மளால் ரிசீவ் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட ஈஸியாக நம்ம சொல்ல முடியும். என்ன இங்கிலீஷில் கொஞ்சம் திக்குமுக்காடுவோம், ஆனால் வந்து நம்ம புரிதல் வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது வந்து ஒரு பத்து வார்த்தை படித்தாலும் அதில் ஒம்பது வார்த்தை நம்மளுக்கு சரியாக புரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு இருக்க குழந்தைகளை பார்த்தீங்கன்னா பத்து வார்த்தை படித்தாலும் அதை மனப்பாடம் பண்ணியோ இல்லை அதை மறக்கிற தன்மை தான் அதிகமாக நம்ம பத்துக்கிட்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஸ்டாண்டர்டைஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போகுது. ஏன் அரசாங்க வேலைகளில் இருக்கவங்களே தன்னோட பிள்ளைகளை வந்து பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறது பார்க்குறோம். ஸோ பொதுமக்கள் நம்மளும் அந்த ஆசை வர்றது இயல்பு தான். ஆனால் வந்து தமிழ் கல்வியை நம்ம முற்றிலும் மறந்துட்டோம்னா நம்ம தமிழ் தமிழ்னு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல, அந்த தமிழை கூட நாளைக்கு எழுத தெரியாத அவ்வளோ நிலைமை ஏற்படும்ல. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நான் படித்தது அரசாங்க பள்ளியில் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தேன். இங்கிலீஷ்லையும் அரைகுறை, தமிழும் எழுத தெரியாது. ஸோ இப்படி தான் நிறைய பேர் மாட்டிட்டு முழிப்பாங்க. அதாவது பேருக்கு தமிழில் பேசுவாங்க, ஆனால் ஒரு ரெண்டு எழுத்தை கொடுத்து எழுத சொன்னால் அதில் வந்து தப்பாக தான் எழுதுவாங்க. அப்போ தமிழும் சரியாக தெரியாது, இங்கிலீஷ்லையாச்சும் ஒழுங்காக எழுதுவான்னு பார்த்தா அதுலேயும் ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஒரு ரெண்டுத்துக்கும் நடுவில் தத்தளிச்சு தான் நிற்பாங்க, கப்பல் கவுந்துரும். ஸோ இப்படி வந்து அரைகுறையமாக படிப்பதை விட எது நம்ம குழந்தைகளுக்கு ஆகச்சிறந்த கல்வி, அதாவது தமிழ் வழி கல்வியா இல்லை ஆங்கில வழி கல்வியா இல்லை வந்து இன்டர்நேஷ்னல் கல்வியான்னு எதுன்னு நம்ம பார்த்து கொடுக்கணும். இன்னும் என்னென்னா வருமானம் மெயினாக இருக்குது. அதாவது பள்ளிகளுக்கே நம்ம வருஷம் வருஷம் லட்சக்கணக்கில் செலவழிச்சிட்டு வரோம். அப்படி நம்ம செலவழிக்கும் போது அரசாங்கமே நம்மளுக்கு அரசாங்க பள்ளிகளில் இவ்வளோ சலுகை கொடுத்து நம்ம சேர்க்க சொல்லும் போது நம்ம எதுக்கு அவாய்ட் பண்ணுறோன்றது தான் நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆமாம், என்ன நினைப்பீங்க, கணவனோ மனைவியோ ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் மாற்றி மாற்றி சண்டை போட்டுப்பீங்க. என்னன்னு சொல்லிப்பீங்கன்னா, நம்ம பையனை பக்கத்து வீட்டு பையன்லாம் அந்த ஸ்கூலில் சேர்க்குறான், நீ என்னடானா கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க சொல்கிற அப்படின்ட்டு இப்படி நமக்குள்ளே போட்டி போட்டுட்டு எஜுகேஷனை பிறருக்காக நம்ம வந்து பெருமைக்காக தான் இன்னைக்கு நிறைய பேர் சேர்த்துட்டு இருக்கோம். இப்படியாப்பட்ட பள்ளிக்கூடங்கள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சுமையை அதிகமாக ஏற்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அட்மிஷன்லேயே உங்கள் பையனை வந்து நாங்கள் வந்து டெல்லி வரைக்கும் ப்ராஜெக்ட்டுக்கு அனுப்புவோம். எது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டை டெல்லி வரைக்கும் ப்ராஜெக்டாக இப்படியெல்லாம் நடக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக தான் கிளாஸஸ் இருக்குமா. ஒரு வகுப்புக்கு அவங்க வந்து குறிப்பிட்டு ஒரு பத்து பேரை தான் எடுப்பாங்களாம். ஸோ அப்போ ஃபீஸ் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம படிக்கும் போது ஸ்கூலுக்கு எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்துலேயே முட்டை இந்த மாதிரி விஷயங்கள் சத்துணவு கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளும் எடுத்துகிட்டு போகலாம் நான்வெஜ். ஆனால் இப்போ இருக்க ஸ்கூல்களில் பெருவாரியாக எந்த குழந்தைகளுக்குமே வந்து நான்வெஜ் அலௌடு கிடையாது. அதாவது குழந்தைகளுக்கு வந்து முட்டை கூட கிடையாது. முட்டை வந்து நல்ல ப்ரோட்டீனான விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள் சாட் ஐட்டம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை குழந்தைகள் சாப்பிட்டு வாந்தி எடுக்கணும் அவாய்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. இது தெரிஞ்சாலும் நம்ம கமெண்ட்ல போடுங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்தாலும் நம்ம கடந்து வந்த பாதைகள்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது நம்ம அன்னைக்கு போவோம், அன்னைக்கு போகும்போது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருப்போம், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருப்போம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மதியானம்னா கேன்டீனில் போண்டா வாங்கி சாப்பிடுவோம். சாயங்காலம் ஆச்சுன்னா பாட்டி கடையில் போயிட்டு கடலை மிட்டாயோ பர்பியோ இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி இலந்த வடை இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு ஸ்கூலில் இருக்க அந்த சாப்பாடு பசங்க எடுத்துகிட்டு வருவாங்க. கையை விட்டு அப்படியே டிஃபன் பாக்ஸில் நோண்டி எடுத்து சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பள்ளிக்கூடங்களில் வந்து எல்லாருமே நீட்டாக ஃபேண்ட் ஷர்ட் போட்டு அதை டக்கின் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பெல்ட்டு, டை, ஐடி கார்டு இந்த மாதிரி போட்டுட்டு போகிறாங்க. அடுத்தது எல்லாம் ஸ்பூனில் தான் சாப்பிட்றாங்க. அன்றையும் சாப்பிட்டாங்க. ஆனால் அன்றைக்கி சொற்பமான மனிதர்கள் தான் மெட்ரிக்கில் போட்டாங்க. அவங்க மாதிரி பசங்க கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கவங்க தானே மெட்ரிக்கில் போட முடியும். எல்லா பசங்களையும் மெட்ரிக்கில் போட முடியாதுல்ல. ஸோ அன்னைக்கு நம்ம கடந்து வந்த பாதை அழகாகவும் இருந்துச்சு, தெளிவாகவும் இருந்துச்சு. அதாவது நம்மளோட எஜுகேஷன் ஒரு ப ஒரு ஒரு பேராகிராஃப் படித்தாலும் அது நீட்டாக இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கிற மாதிரி படிச்சிருக்கோம். அதோட உள்ளர்த்தம் தெரிஞ்சு படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி இருந்த குழந்தைங்களோ நிறைய படிக்கிறாங்க. அதாவது நம்ம டுவெல்த்தில் கற்றுக்கிட்டதை இன்றைக்கி வந்து ஃபிஃப்த்துலேயே கற்றுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஐக்யூ நாலேஜ், அதாவது அவங்களோட மெமரி பவரும் அதிகமாகிடுச்சு, திறமைகளும் அதிகமாகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்க எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி, நல்ல எஜுகேஷனை பற்றி தெரிஞ்ச அறிஞர்கள் யார் இருந்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மெயினாக உங்களோட பிள்ளைகளை நீங்கள் என்னென்ன பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பீங்க, உங்கள் பிள்ளைகளை என்ன பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கீங்க, அங்கே உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ, நீங்கள் உங்கள் பையனை கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை ஒரு பொண்ணாக இருந்தால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ப்பீங்களா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற குறைகள் என்ன, நிறைகள் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சொல்லுங்கள். அதை பற்றி இன்னொரு காணொலியில் முழுமையாக விவாதிப்போம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.